ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கொடி ரோஸில் ஃப்ளவர் வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இது வெயில இருக்கிறனால இதோட கலர் நான் எக்ஸாக்டாக எனக்கு உங்களுக்கு காட்ட முடியுது. இது ஒரு ஆரஞ்சு ரெட் கொடி ரோஸ்ன்னு சொல்ல. நான் இது என்னோட ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன், டெல்லியிலேருந்து. இது ரேயர் கலர். அவ்வளோ ரொம்ப பிடிச்சி நான் அவகிட்ட சொல்லி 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 அவள் ஒரு டென் பிளான்ட்டுக்கு மேலே அவள் பதியம் வச்சிருப்பா. அதுலேருந்து ரெண்டு பிளான்ட் கிடச்சிச்சு. எனக்கு ஒன்று கொடுத்தா, என்னோட இன்னொரு ஃப்ரெண்டு கொடுத்துருந்தா. நான் எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணேன்னா, வீட்டில் வச்சு நல்ல முறையில் அவ்வளோ கண்ணும் கருத்துமாக பரிபாலிச்சுட்டு வந்தேன். ஆனால் என்ன ஆச்சுன்னா, ரெண்டு டைம் பூத்துச்சு. அப்புறம் என்னென்னா பூக்காமலே அப்படியே நின்றுடுச்சு. அப்போ கொடி ரோஸ்னா இப்படி தான் இருக்குது. ஒன்றே நீ என்னென்னா அந்த வால்லையே இப்படி பின் வச்சு படத்தி விடணும், இல்லைன்னா ஏதாவது பெருசாக இந்த கயிறு கட்டி போகணும். எனக்கு அவ்வளோவா இடம் வசதி இல்லாதனால நான் இந்த மாதிரி குச்சியில் தான் விட்டுருந்தேன். ஸோ என்னென்னா ரெண்டு டைம் பூத்துட்டு அப்படி பூக்காமே நின்றுடுச்சு. நான் என்ன பண்ணேன்னா, அவள் என்னோடய ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி நான் ஹார்ட் ப்ரூன் பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் இதுலேருந்து ஒரு கிளைகள் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுடுச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டு பெருசாக ரெண்டு கிளை வந்துச்சு. இப்போ தான் பூத்துருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இதோட பூக்கள் பார்த்துட்டு. உங்களுக்கு இது மாதிரியான வீடியோ பிடிச்சிருந்தா, இது மாதிரி நீங்கள் பிளான்ட் லவராக, இது மாதிரி ஒரு பூ வந்தால் கூட அது பின்னாடியே சுற்றிட்டு அது விரிகிற வரைக்கும் இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சூப்பரான வீடியோ பார்க்கும் வரை பாய்.